ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே ஒரு தக்காளி பழம் ஆல்ரெடி வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அதுவும் வந்து நல்லா வதங்கணும். ஸோ தக்காளி பழத்தையும் சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து கிளறி விட்டுருங்க. ஸோ இது மார்னிங் நம்ம வந்து அப்படியே ஃபாஸ்ட்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. அதனால் அடுத்தடுத்த வேலைகள் போய்கிட்டே இருக்கும். இங்கிட்ட சப்பாத்தி போட பட்டாணி, ஏன்னா பட்டாணி வந்து பட்டாணி காரக்குழம்பு வச்சுருக்கேன் சாதத்துக்கு. பட்டாணி குருமா இந்த சைடு வந்து வைக்கணும். ஏன்னா சப்பாத்தி போடுறதுனால அதுக்கும் தேவைப்படும். நான் லைட்டாக உப்பு போட்டு மஞ்சள் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது டிஃப்ரெண்ட்டான காய்களை சேர்த்து நம்ம காரக்குழம்பு மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்தா தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் ஏதாவது 2-3 காயை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எப்பயுமே செஞ்சோம்னா நல்லது. நான் பட்டாணி ஆல்ரெடி வந்து வேக வச்சு 3 விசில் வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் வந்து ஒரு 10 பீன்ஸ் எடுத்து அதையும் கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா பீன்ஸ் வந்து இப்போ பட்டாணி வந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்து வச்சது தான், அதனால் ப்ராப்ளம் கிடையாது. பீன்ஸ் நம்ம இப்போ தான் போடுறதுனால அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுருங்க. அப்படின்னா தான் வந்து அந்த தண்ணியிலே வந்து அது கொஞ்சம் நல்லா வேகும். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச மசால் பொடி, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு இருக்குது அப்படின்னா உருளைக்கிழங்கு கூட இதில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிரேவியும் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும் லைட்டாக மசிச்சு போட்டிங்க அப்படின்னா. ஆனால் உருளைக்கிழங்கு சேர்த்தாலே அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கிறதுனால சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ நான் வந்து தண்ணி ஊற்றிட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இது ஒரு கொதி வரவும் நான் வந்து புளியை வந்து ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி கரைசலையும் இதோடு சேர்த்துக்கோங்க. பீன்ஸ் எல்லாம் வெந்த பிறகு சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளிக்கரைசலை நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா காய் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் அதுக்கு முன்னாடியே வந்து பீன்ஸ் நல்லா வெந்த பிறகு நீங்கள் புளிக்கரைசலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதுவும் நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் தேங்காய் ப்ளஸ் பெருஞ்சீரகம் போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். எல்லாம் நல்லா வெந்துடும். வெந்த பிறகு தாளித்து கொட்டிடலாம். நான் ஜஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தாளிக்கிறதுக்கு வந்து எப்பயும் போல் கருவேப்பிலை போட்டு 2 வெந்தயம் போட்டிருக்கேன். நான் ஒரு 2-3 வெந்தயம் வந்து போட்டு தாளிங்க, சூப்பராக இருக்கும். அதனால் வெந்தயம் போட்டு தாளித்து இறக்கிடுங்க. செமையான டேஸ்டியான பட்டாணி குருமா வந்து ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதையும் நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு தாளித்து போட்டுட்டு இறக்கிருங்க. டேஸ்டியான பட்டாணி பீன்ஸ் போட்ட காரக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது செமையாக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இதை விட இன்னும் செமையாக இருக்கும். நீங்கள் தோசை இதெல்லாம் வச்சிங்க அப்படின்னா இப்படி காரக்குழம்பு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உருளைக்கிழங்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thank you for வாட்சிங்.